ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை நம்ம பார்க்க போகிறோம். இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய நம்பர்ஸை ஒரு அற்புதமான நம்பர்ஸ் கொடுக்க போகிறேன். நாளைக்கு ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் கேரளா லாட்டரியுடைய all-bo நம்பர்ஸ் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா ஆல் போர்டு ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய நம்பர் சனிக்கிழமையுடைய இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான அற்புதமான அதிரடியான ரிசல்ட்டை தினமும் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு, எந்த ஒரு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நம்பிக்கையூட்டுகிற தரமான ரிசல்ட்டை நம்ம கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள். நம்பிக்கையான கெஸிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, கேரளா லாட்டரியுடைய அற்புதமான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளக்கூடிய வரக்கூடிய வீடியோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் all-bo நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று. சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.